ஆடிப்பெருக்கு. ஸோ எதை வாங்கினாலும் அன்றைய தினம் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்றது ஒரு பழமொழி. ஸோ அந்த வகையில் வந்து ஆடி பெருக்கு உங்களுக்கு வந்து ஆடி 18 3/8/2025 நவமி திதி 9வது திதி தான். அஷ்டமின்னா 8, நவமின்னா 9வது திதி. விசாகம் நட்சத்திரம் குருவனுடைய சாரத்தில் போகிறார். ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் மரண யோகமாக இருந்தாலும் நேத்திரம் ரெண்டும் ஜீவன், கண்ணுள்ள நாளும் உயிர் உள்ள நாள்லையும் எதை செய்தாலும் சிறப்பு. ஆனால் நவமின்னு கழிக்க வேண்டாம். அன்றைய தினம் தசமி 9:45 காலையில் 9:45க்கு தசமி, 10வது தசமி வந்துடுது. அதனால் அன்னைக்கு வந்து நீங்கள் ஒரு பத்திரம் எழுதுறது, பத்திரம் போகிறது ஞாயிற்றுக்கிழமை திறந்துருக்கும். பெரும்பகுதி வந்து இந்த போன தடவை அந்த மாதிரி ஆயிடுச்சு. அரசு சம்மந்தப்பட்டதுலேருந்து வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு உண்டான நல்ல நாள். சென்ட்ரிங் போடலாம். அன்றைய தினம் சென்ட்ரிங் போடுங்க. பத்திரத்தை முக்கியமான ஒரு ரூபா கொடுத்தல் வாங்கல் பண்ண போகிறோம். முத நாளே காசெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம். அன்றைய ஆடி பெருக்கு அன்னைக்கு பதிகிறதும் கொடுக்கறதும் வரைபடம் அமைக்கிறதும் புதிதாக வந்து சென்ட்ரிங் போடுறதும். ஸோ வீட்டை போய் நம்ம போய் பார்த்துட்டு வருவோம், கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நம்ம இடத்த போய் பார்த்துட்டு வர்றது, ஒரு அடுத்த வருஷத்துக்குள்ளே வீடு கட்டுவதற்கு உண்டான அமைப்பு இந்த பூமி உங்களுக்கு செயல்படுத்தும். ஸோ அதனால் வந்து இந்த நாள் தவிர்க்காமல் கோவில் குளத்துக்கு போங்க, முருகன் கோயிலுக்கு போங்க, மலையை சுற்றுங்க, நீர்நிலைகள் போயிட்டு வாங்க. வணக்கம்.